வாங்க எம்ஆர் ஹாய். வாழ்ந்து முடித்து அட அட அட. ஹாய், நல்லா போட்டிருக்கீங்க கமெண்ட் ராமு பிரதர், செம்ம காமெடியா இருந்துச்சு. ஹாய் பழனி பாலா பாலாஜி, என்ன பாலாஜி பி போடுவாங்க, பி போட்டிருக்கீங்க. வணக்கம் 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 சக்தி. ஆமீன். ஈட்டிங் எஸ். யாரு நானா சாப்பிட்ற மாதிரி உட்காந்துருக்கு. நான் சாப்பிட்டேங்க. அசோக் ஹாய். பாலாஜி, நான் சென்னைங்க. வந்துட்டேன். நான் தொடப்பக்கட்டை. அடுத்த தொடப்பக்கட்டை எங்க இருந்தா வரானோ? ஐயோ ஐயோ, இவங்க ரெடியா வாசலே உட்காந்துருப்பானுங்க போல இருக்குமா. லைவை திறந்தோடனே வந்துடுறானுங்க. ஏய் விக்னேஷ் மூர்த்தி, நீ போய் உன் பொழப்பு பாடுறா, போடா டேய் போடா. வணக்கம் அக்கா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க பாபு. சாப்பிட்டாச்சுங்களா? அண்ணா எவ்வளோ கட்டினாலும் திட்டினாலும் உரைக்காதடா உங்களுக்குனா. என்ன பார்வை என்ன பார்வை டாடிமா.
ம்.
இவனை திட்டுற மூடில் தான் ஒரு நாலு திட்டு திட்டுமா. ரங்கநாதனை ராமமூர்த்தி நாலு பேர் வச்சுக்காமா. அவனுக்கே என்ன பேருன்னு அவனுக்கு தெரியலம்மா. வீரகுமார் ஹாய். திட்டுறியா பார்த்து நல்லா திட்டுமா.
டேய் போடா, போய் தொலைடா, போடா, ஏதாவது லைவுக்கு போடா, அந்த பக்கம் இருக்கும் போடா, பொம்பளைங்க போடா. ஏன்டா இப்படி வந்து உயிரை எடுக்கிறீங்க?
ஏ பண்ணிட்டு போடா, ரிப்போர்ட் தானே போய் பண்ற போட போடு. ஹாய் ஜான்.
கொஞ்சம் கூட ரத்த மானமே கிடையாது உங்களுக்கு.
அடுத்து இங்க வந்துட்டான் சித்து புறம்போக்குன்ட்டு. ஹாய் ஜான், சாப்பிட்டீங்களா?
சட்டையில ஓடுறது ரத்தமா இல்ல காவாவா தெரியல.
ரத்தமே இல்லை.
பேட் தமிழ் எதுக்கு போகணும்?
ஹாய் வீரா, சாப்பிட்டீங்களா தம்பி?
வரீங்க, எப்படி இருக்கீங்க?
அட போடா புறம்போக்கு.
நாலு வார்த்தை நல்லா பேச தெரிஞ்சுக்கலாம். தப்பு தப்பா கமெண்ட் போடுறீங்க.
ஆமாங்க சிவா, நான் மதுரை தான். How are you மாமா? எம்ஆர் டேடி மாமா, எம்ஆர் மாமா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாரு பாரு.
ஹாய், நல்லா இருக்கேன்.
ராஜ்குமார் ஹாய். நானே இப்போதான் வந்தேன் ஜான். ஓ நீங்க சிக்கன் பிரியாணி, ஓகே. வணக்கம் சக்தி.
ஹாய் சக்தி, சாப்பிட்டீங்களா? Shadiq thank you so much like போட்டதுக்கு. ஆகாஷ் thanks பா, ட்ரை பண்ணுறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. சிடி சக்கரவர்த்தி எங்கே? அவன் கேட்க மாட்டாங்க, அப்படிதான் போடுவாங்க. நிஜமாக தான் பொழப்பு. இன்னைக்கு சிக்கனுங்க. Sadiq thank you Sadiq, thank you so much. பாரபட்சம் இல்லாத லைக் போடுறீங்களே. Thank you John, thank you so much. Hi Kevin, சாப்பிட்டாச்சு, எப்படி இருக்கீங்க? ஏ சுரேஷ், அப்புறம் கேப்பண்டா டேஷ் போடா டேய் போடா. உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சின்னு போய் கேளுடா. உங்க வீட்டுல ஏதாவது சொல்லுவான்டா டேய் போடா. உன்ன மாதிரி ஒரு சில நாய்ங்களுக்காக நான் பேச விரும்பல. அண்ணனும் சாப்பிட்டாங்க. Hi rowdy, hello Sakthi hi. சரிம்மா ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படியே.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க?